இப்போ நம்ம ஒன்பதாம் வகுப்பு பழைய பாடப்புத்தகங்களில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களை பார்ப்போம். ஃப்ரிட்ஜ்னா குளிரூட்டும் பெட்டி. இதுக்கு நாலு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா குளிர்பதன பெட்டி, குளிர்சாதன பெட்டி அப்படின்னு இருக்கும், குளிர் ஊட்டும் பெட்டின்னு இருக்குது. இதுதான் குளிர் ஊட்டும் பெட்டிங்கிறது தான் சரியானது. இது மூணுமே சிமிலரான ஒரே மாதிரியான அர்த்தம் சொல்லியிருக்கும். குளிர் சாதன பெட்டி, குளிர் ஊட்டும் பெட்டி, குளிர்பதன பெட்டி அப்படிங்கிற மாதிரி. இப்போ நமக்கு புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா குளிர் ஊட்டும் பெட்டிங்கிறது தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஃப்ரிட்ஜ்னா வந்து நமக்கு ஊட்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. குளிர் ஊட்டும், குளிர் ஊட்டும் பெட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷின்னா வெளுக்கை இயந்திரம். ஐஸ் வாட்டர், ஐஸ் வாட்டர்னா குளிர் நீர், எளிமையாக இருக்குது. கூல் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ்னு குளிர்ச்சாறுகள். இது பார்க்க எளிமையாக இருக்குது. இது ஒன்று இன்னொரு ஆப்ஷன் கொடுக்கும் பாருங்கள். குளிர் சாறுகள் பக்கத்தில் குளிர் பானங்கள்னு கொடுத்தாங்கன்னா நமக்கு குழப்பம் ஏற்படும். இப்போ நம்ம பானங்கள் வந்து நம்ம வழக்கத்தில் நம்ம நிறைய பயன்படுத்திருக்கோம் குளிர் பானங்கள் அப்படின்னு. ஆனால் குளிர் சாறுகள் அப்படிங்கிறது வந்து சரியானது. அதுதான் தமிழ் பாடப்புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க. குளிர் சாறுகள்ங்கிறத வந்து நம்ம சூஸ் பண்ணணும். கிரைண்டர், கிரைண்டர்னா மின் அரவை. அடுத்து சுவிட்ச்னா சொடுக்கி, மவுஸ்னா சுட்டி. இப்போ சுட்டி காட்டுறது அப்படிங்கிற மாதிரி மவுஸ்னா சுட்டி அப்படிங்கிறது வருது கம்ப்யூட்டரில் இருக்கிற மவுஸ். அடுத்து ஃபைல், ஃபைல்னா கோப்பு. காப்பி, காப்பினா நகல். காப்பினா குழம்பி அப்படின்னு போடக்கூடாது. இப்போ கம்ப்யூட்டரில் இருக்கிற பிரிண்டிங்கில் வர காப்பிங்கிற மாதிரி காப்பினா நகல். அடுத்தது பென்ட்ரைவ்னா குறும்பதிவி, சின்னதாக பதிவு பண்ணுற மாதிரி. சிற்றடுக்கி, சின்னதாக டேட்டாஸ்லாம் இருக்கிற மாதிரி சிற்றடுக்கின்னு கூட வரலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டவுன்லோட்னா பதிவிறக்கம். அடுத்தது ப்ளஸர் கார்னாலும் மகிழுந்து, வெறும் கார்னாலும் மகிழுந்து, எதுவாக இருந்தாலும் சரி. அடுத்தது அப்பாயின்மெண்ட், அப்பாயிண்ட் அப்படின்னா பணி அமர்த்தல். இப்போ அப்பாயிண்ட் லெட்டர் அப்படின்னா பணி அமர்த்தல் கடிதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, பணி அமர்த்தல். அடுத்தது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா பல பொருட்கள் அங்காடி. இப்போது பல பொருட்கள் வந்து அதில் இருக்குது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், அதனால் பல பொருட்கள் அங்காடி அப்படிங்கிறது வந்து சரியானது.